இதுதான் ருக்னுல் யமானி, அந்த கல் இருக்கக்கூடிய கார்னர். அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஹஜ்ரல் அஸ்வத் கல் இருக்கக்கூடிய கார்னர் அது. இன்ஷா அல்லாஹ் லொஹ தொழுகை முடிந்த பிறகு தொழுவதற்கு அந்த கல்லை தொடுறதுக்கு வாய்ப்பு கிடைக்குதான்னு பார்ப்போம். இது மகாமே இப்ராஹிம். இப்ப இந்த இடம் இருக்குல்ல, இதை ஏன் வந்து காலியா விட்டுருக்காங்கன்னா, இதுக்கு நேரா தான், இங்க பாருங்க, இதுக்கு நேரா அந்த இடத்துல தான் இமாம் வந்து தொழுகை நடத்துவார். ஸோ இமாமுக்கு முன்னாடி ஆட்கள் இருக்கக்கூடாது என்பதற்காக தான் இந்த இடத்த வந்து காலியா விட்டுருக்காங்க. இந்த பகுதியை மட்டும் க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க, லிக்விட் போட்டிருக்காங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா அந்த ஆ- ஆட்கள் எல்லாம் ரிமூவ் பண்ணிடுவாங்க. ஏன்னா இந்த இடத்துல சஃப் இருக்கக்கூடாது, இமாம் வந்து அங்க நிற்பாங்க, அதனால இந்த இடத்துல சஃப் இருக்காது. ஸோ நேராக கா காபத்துல்லாவை பார்த்து சொல்லுவாங்க. இப்ப பாருங்க, கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா சஃப் நிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே பேக் சைட்ல தவாப் செஞ்சுட்டு இருக்காங்க.